என் அன்பு பிள்ளையே, உன் உடலின் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ தனி ஆள் அல்ல. நீ இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அழகான அங்கம். உன் கண்கள் காணும் ஒளி, உன் இதயம் துடிக்கும் வேகம், உன் நுரையீரலில் நுழையும் காற்று என அனைத்தும் நான் உனக்காக கொடுத்த வரங்கள். தேவையற்ற கவலைகளையும் பயத்தையும் சுமந்து உன் உடலை நீயே வருத்திக் கொள்ளாதே. அவற்றை என்னிடம் விட்டுவிடு. உன் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் பேராற்றலை நான் உனக்குள்ளே வைத்திருக்கிறேன். இப்போது உன் கண்கள் வழியாகவும் கைகள் வழியாகவும் என் குணப்படுத்தும் ஆற்றல் உனக்குள் பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீ இப்போது முழுமையான ஆரோக்கியத்தோடும் அபாரமான வலிமையோடும் இருக்கிறாய். உன் உடலை நேசி அதை மரியாதையுடன் நடத்து. நான் உன்னை எப்போதும் பாதுகாத்துக் கொண்டே இருப்பேன். பயப்படாதே, உன் ஆரோக்கியம் என் பொறுப்பு. வருத்தப்படாதே மகனே, மகளே. உன் உடலிலுள்ள ஒவ்வொரு இரத்த நாளமும் நான் வரைந்த ஓவியம். உனக்கு வலிக்கும் போது அந்த வலியை நானும் உணர்கிறேன். ஆனால் அந்த வலி உன்னை சிதைக்க அல்ல, உன்னை செதுக்கவே என்பதை மறந்துவிடாதே. உன் உடலில் தேங்கியிருக்கும் எதிர்மறை எண்ணங்களை உன் கண்ணீரோடு சேர்த்து நான் துடைத்து எறிகிறேன். இனி உன் நரம்புகளில் ஓடுவது வெறும் இரத்தம் அல்ல, அது என் பிரபஞ்ச ஒளியின் பிரவாகம். நீ உறங்கும் போது கூட நான் உன் உறுப்புகளை பழுது பார்த்து உன்னை நாளை ஒரு புதிய பிறவியாக எழச் செய்கிறேன். உன் மூச்சுக்காற்று சீராகட்டும், உன் இதயம் அமைதியாக துடிக்கட்டும். முடியாது என்ற வார்த்தையை உன் அகராதியிலிருந்து நீக்கிவிடு. என்னால் இயலாதது ஏதும் இல்லை. என்னுள் இருக்கும் உனக்கும் இயலாதது ஏதுமில்லை. இயற்கையை நோக்கி உன் கைகளை விரி. சூரியனின் ஒளியிலும் மழையின் துளியிலும் நான் உன்னை தீண்டிக் கொண்டே இருப்பேன். உன் உடல் ஒரு அற்புதமான இயந்திரம். அதை நான் எப்போதும் குறையற்று வைத்திருப்பேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். உன் உடலை முழுமையாக நம்பு. என்னிடம் உன்னை முழுமையாக ஒப்படைத்துவிடு. உன் மனதை நீ அமைதிப்படுத்தும் ஒவ்வொரு நொடியும் திசுக்களை நான் சரி செய்து கொண்டே இருக்கிறேன். உன் முதுகுத்தண்டின் வழியே என் பேரொளி மின்சாரம் போல பாய்கிறது. இனி உன் உடலில் நோய்க்கு இடமில்லை. ஏனென்றால் அங்கே என் அன்பு நிறைந்திருக்கிறது. நன்றியால் உன் இதயத்தை நிரப்பு.